ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி கிச்சனில் ஒரு பார்ட் மட்டும் தான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோன்னா எனக்கு வந்து ஒரு நாள் வந்து கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த மேல் ஷெல்ஃபு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சுருக்கேன் அந்த செம்படம் பாக்ஸு, அந்த லைனில் இருக்கிற அந்த ஷெல்ஃப் மட்டும் தான் வந்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணுறேன். ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு அதில் இருக்கிற பொருள்லாம் வந்து மாற்றி வச்சுட்டு அதை ஃபுல்லாக விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணுற வரைக்கும் நான் அதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட கிச்சன் எப்போதுமே வந்து பளிச்சுன்னு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, இல்லை மாதத்துக்கு இதுமாரி எங்களால் வந்து க்ளீன் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இதில் சின்ன சின்ன டிப்ஸ் இடையில நிறைய வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் இதில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். அது இல்லாமல் என்னோடய கிச்சன் க்ளீனிங்கில் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெகுலராக என்னோடய வேலைகள் இப்படி தான் வந்து இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து செய்யறதுக்கு சில சமயம் வந்து கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்க்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு அப்படியே வந்து நாள் கடத்திடுவோம். நான் அப்படி தாங்க இன்றைக்கி நாளைக்குன்னு வந்து ஓடிடுச்சு. மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆகிடுச்சு. சரி, இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வேலையை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து முதல் நாளே வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி காலை வேலைகளை வந்து, அதாவது சமையல் வேலையை கொஞ்சம் சிம்பிளாக வந்து நான் பிளான் பண்ணிக்கிறது. ஏன்னா காலையிலையும் ரொம்ப வந்து ஹெவியாக அந்த சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்க்குறதா கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதனால் வந்து காலையில் வந்து இட்லியோடு வந்து விட்டுட்டு மதியத்துக்கு எங்களுக்கு மட்டும்தான். சாதனா அப்பாவுக்கு வந்து லஞ்ச் கிடையாது. அவங்களுக்கு அவங்கள ஆஃபீஸ்லேயே தான் வந்து லஞ்சு. சப்போஸ் அவங்களுக்கு லஞ்சு செய்கிற மாரி இருந்தாங்கன்னா அன்றைக்கி எதனாவது ஒரு கலர்னா சாப்பாடு வெரைட்டி ரைஸ் மாரி செஞ்சு கொடுத்துருவேன். வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். கொஞ்சம் வந்து நான் பிளான் பண்ணாதாங்க என்னோடய வேலையை கொஞ்சம் நான் சுறுசுறுப்பாக வந்து பண்ணுவேன். இன்றைக்கி நான் அந்த வேலையை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் வந்து முடிச்சிடலாமே அப்படின்ட்டு. இந்தமாதிரி க்ளீனிங் வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது செய்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் அலுப்பு கொடுக்கும். இன்றைக்கி நாளைக்கும் பார்த்துக்கலான்னு பண்ணிடுவேனே தவிர அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா சுறுசுறுப்பாக வந்து செஞ்சிருவேன். எனக்கு இந்த மெலோடி சாங்ஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. நான் அந்த பாட்டை வந்து லேப்டாப்பில் போட்டு விட்டுட்டே தான் அந்த சாங்ஸை கேட்டுக்கிட்டே நான் இந்த வேலையை வந்து பார்ப்பேன். எனக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து வேலை ஆகும். ஃபஸ்ட்டு இந்த சில்வர் செம்படம் அந்த வாளிலாம் இருந்தது இல்லைங்களா, அதில் இருக்கிற ரொம்ப எல்லாமே வந்து காலியாக தான் இருந்தது. 1 2 மட்டும் தான் திங்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த சில்வர் பாத்திரங்கள் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து விளக்கிட்டுருக்கிறேன். ஏன்னா மொத்தமாக எல்லாத்தையும் வாரி போட்டு விளக்கிறதுக்கு நம்மளுக்கு இங்கே வந்து இடமும் வந்து பத்தாது. நிறைய பாத்திரம் சிங்கில் கிடந்தால் சில சமயம் வந்து நம்மளுக்கு அலுப்பு கொடுத்துரும், டென்ஷன் ஆகிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஷெல்ஃபாக தான் எடுத்து நான் வந்து விளக்கிட்டுருக்கிறேன். நான் இன்றைக்கி மொத்தம் 4 ஷெல்ஃப் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து அலுப்பு தெரியாது. உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சம் பார்க்க கஷ்டமாக இருக்குது, வேலை செய்ய வந்து ஒரேடியெல்லாம் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஷெல்ஃபில் இருக்கிற திங்ஸ் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் விளக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு விளக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கழுவுறது வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா சில சமயம் வந்து நம்ம சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவும் போது அதுக்குள்ளே வந்து காஞ்சிரும். கழுவுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்து தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரமாக விளக்கி வந்து கவுத்துட்டு இருந்தேன். நான் எப்போதுமே பாத்திரம் விளக்கும் போது அப்படி தாங்க வந்து பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விளக்கி வந்து அந்த டப்பில் கவுத்து வைப்பேன். ஃபஸ்ட்டு வந்து கரண்டிலாம் விளக்குவேன், அதுக்கப்புறம் தட்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கிண்ணம், டம்ளர் அப்படின்ட்டு பார்ட் பார்ட்டாக தான் விளக்கி கவுத்து வைப்பேன். பார்த்திங்கன்னா இந்த செம்படம் எல்லாமே வந்து விளக்கியாச்சு. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து மாடிப்படியில் வந்து கவுத்து வச்சுட்டு அதுக்கு தான் வந்து காலையில் இங்கே வந்து எல்லாமே நல்லா சுத்தமாக பெருக்கி விட்டுருந்தேன். மேலே வெயிலாக இருக்குது, மேலேயும் கீழே எந்த ஏறி ஏறி இறங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பசங்க வீட்டில் இருந்தாலுமே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்தது. சரி நம்ம இங்கேயே கவுத்து வச்சிடலாம்ன்ட்டு தான் காலையில் அந்த வறண்டா படிக்கட்டு எல்லாமே வந்து நல்லா பெருக்கி தள்ளியிருந்தேன். அதுக்கப்புறமா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் என்னென்ன வச்சுருந்தோன்னோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது. எல்லாமே தனியாக வந்து பிளேட்டில் மாற்றி வெயிலில் வச்சுட்டு திருப்பி அதையும் வந்து விளக்கிட்டு இருந்தேன். சில பேர் மளிகை பொருட்கள்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் மொத்தமாக வந்து வாங்கி வைப்பாங்க. நான் வந்து அப்படி வாங்குறது கிடையாது. அந்த அந்த மாதத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மொத்தமாக வந்து வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மணி சேவ் ஆகும், ரொம்ப நாளைக்கு வந்து வர மாதிரி இருக்குன்னு வந்து சொன்னாங்க. நான் கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரைக்குமே இப்படி தாங்க வந்து நான் வாங்கிட்டுருக்கேன். எனக்கு இப்படியே வந்து பழகுனதுனால நான் மொத்தமாக எதுவும் வாங்கி வைக்கிறதில்ல. பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே வந்து விளக்கிட்டேன். இந்த பச்சை கலர் வெங்காய கூடையும் அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலர் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுக்குலெல்லாம் கண்டிப்பாக வந்து கரப்பாம்பூச்சி வந்து உட்காந்து முட்டை வைக்குங்க. எனக்கு அதில் அடிக்கடி வந்து இருக்குது. அதனால தான் அப்பப்போ நான் வந்து அது க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம என்ன தான் வந்து பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணாலும் இந்தமாதிரி இடையில எங்கேயாவது போய் உட்காந்து அது கரப்பாம்பூச்சி முட்டை வைக்கிறனால தாங்க கரப்பாம்பூச்சி தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுமாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் நம்ம அதிகமாக கிச்சனில் வச்சிருந்தோம்னா அதுலேயும் வந்து நிறைய கரப்பாம்பூச்சிகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாச்சி உருண்டை போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு வந்து வராது. பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் ஐட்டம், கிளாஸ் ஐட்டம் எல்லாமே வந்து விளக்கி காய வச்சிட்டு இருந்தேன். அந்த மூடி எல்லாமே இந்த காம்பவுண்டு மேலே தான் வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இது காற்றுல அந்தளவுக்கு பறந்து கீழே விழாது. அந்த பாக்ஸில் கொட்டி வச்சிருந்தது எல்லாமே சின்ன சின்ன பிளேட்டில் கொட்டி அதையும் வெயிலில் காய வச்சுருக்கிறேன். நீங்கள் மொத்தமாக நிறைய வந்து மளிகை பொருட்கள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அதுமாரி வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா வெயில் காயிற அன்றைக்கி வந்து இதுமாரி காய வச்சு எடுத்து திருப்பி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அதில் வந்து வண்டுலாம் வந்து வைக்காது. அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது அதில் வந்து காஞ்ச மிளகாய் இல்லாட்டினா வந்து காஞ்ச கருவேப்பிலை, இந்த பிரியாணி இலை, இந்த வசம்பு இதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாசனைக்கு வந்து அந்த வண்டு பூச்சியெல்லாம் வந்து வைக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து விளக்கி எல்லாத்தையுமே வந்து காய வைக்கிற வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. இது பண்ணது தான் என்னமோ பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தது. இதெல்லாம் காய்ஞ்சதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணுற வேலை மட்டும் தான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃப் எல்லாமே ஃபஸ்ட்டு தூசு தட்டி விட்டுட்டு ஒரு துணியால் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிட்டு இருந்தேன். இந்த கடப்பாக்கல் மேல் பக்கம், கீழ் பக்கம், அப்புறம் சைடில் அந்த வால், டைல்ஸ் எல்லாமே தான் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இந்த ஸ்ப்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து எப்போதுமே கம்ஃபர்ட் வந்து கலந்து வச்சுருப்பேன். கொஞ்சமாக கம்ஃபர்ட்டு, ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 2-3 ட்ராப் வந்து ஷாம்பு, ஒரே ஒரு சூடத்தை நுணுக்கி போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா வந்து டெட்டால் இருந்தால் வந்து சேர்த்துக்கலாம். டெட்டால் என்கிட்ட இல்லைங்கிறனால இதை மட்டும் தான் வந்து சேர்த்துட்டு நான் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டு இருக்கேன். இதுமாரி பண்ணும்போது நல்லா வாசனையாக வந்து இருக்கும். இல்லை நம்ம சூடம் போட்டிருக்கனால அந்த சூட வாசனைக்கு அந்த எறும்புகள்லாம் வந்து வராது. அது தொடச்சி விட்டுட்டு அந்த காயத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மளிகை பொருட்கள்லாம் அந்த பாக்ஸ் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தெர்மோகோல் வந்து படிக்கட்டு மாரி வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். அது மேலே வந்து ஒயிட் கலர் A4 sheet வந்து ஒட்டி விட்டுருந்தேன். அது கொஞ்சம் ரொம்ப பழசாகிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து இந்த வாட்டி எடுத்துட்டேன்.
அந்த தெர்மோகோல் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியாக மோசமாக தான் இருக்குது. சரி, இந்த மாதம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது புதுசாக வாங்கி போடலான்ட்டு வந்து இருக்கிறேன். அது போடும்போது நான் எப்படி பண்ணுறேங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். நான் எதுக்காக அந்த தெர்மோகோல் ஷீட் வந்து யூஸ் பண்ணுறேங்கிறத நான் வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அந்த தெர்மோகோல் இருக்க பேப்பர்லாம் எடுத்துகிட்டு அதையும் தொடச்சி விட்டு அந்த வெயிலே வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த வாளியில் செம்படத்தில் இருந்ததெல்லாம் வந்து இங்கே ஹாலில் தான் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். அதில் என்னென்னலாம் வந்து இப்போ வெயிலில் காய வைக்கிறதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்து எடுத்து இதுமாரி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இப்போ வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். மீதி இருக்கிறது எல்லாமே திருப்பி வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே அப்படியே வந்து வச்சுருக்கிறேன். அது காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடு ஃபுல்லாக வந்து நல்லா வந்து பெருக்கி தள்ளிட்டேங்க. காலையில் ஏஞ்சிலேருந்து இது வரைக்குமே வந்து வேலை எனக்கு கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பெருக்கி தள்ளிட்டு குப்பை அள்ளி வச்சிட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சிருமேன்ட்டு தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது வரைக்குமே சாதனா இன்னும் வந்து ஏஞ்சி வரலங்க. லீவ் நல்லா வந்து தூங்கட்டுன்னு சொல்லி விட்டுறது. அவள் ஏஞ்சிருந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற நான் வேலை செய்கிறதுக்குலாம் வந்து என்னென்ன ஹெல்ப் சொல்கிறேன்னு அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவள் செய்வாள். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. காலையிலே வந்து சாதனா அப்பா கூட உட்காந்து சாப்பிட்டேன். என்னால் திருப்பி பசிக்கிற மாதிரி இருந்தது. வெற்றி குட்டி வந்து லேட்டாக தான் சாப்பிட போகிறேன்னா அப்புறம் நானும் அவனும் வந்து திருப்பி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரெண்டாவது சிங்கிள் வந்து சாப்பிட்றேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா திருப்பி இந்த செம்படம் இதெல்லாமே வந்து திருப்பி வந்து திருப்பி வைக்கணும். கவுத்து தான் வச்சுருந்தேன். வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நிமித்தி வச்சோம்னா இன்னும் நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து சாதனா வந்து ஏஞ்சி வந்துட்டு இப்போ வந்து என்னென்ன வெயிலில் நல்லா வந்து காஞ்சிருக்குதோ அதை மட்டும் வந்து எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு இருந்தோம். நானும் சாதனாவும். சாதனா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்தமாதிரி ஹெல்ப்லாம் அவளும் வந்து பண்ணுவாள். மேலே வெயிலாக இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே எல்லாத்தையும் வாரி கொண்டு போய் போட்டு விளக்கிட்டு இருந்தேன்னா சாதனா அப்படியே வந்து கவுத்து வச்சுட்டே இருப்பாள். அவள் அழகாக அந்த வேலை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவள் அழகாக கவுத்து வைக்கிறதெல்லாம். இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருந்ததுனால நான் மேலே போகவே இல்லை. பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு அம்மா போட்டு கொடுத்ததுங்க இன்னமும் வந்து இருக்குது. அந்த பாக்ஸ்லேருந்து நான் இன்னும் மாற்றவே இல்லை. அப்பப்போ வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி இதுமாரி வெயிலில் வந்து எடுத்து வச்சு வச்சு திருப்பி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் ரொம்ப நாளைக்கு வந்து வீணாக போகாமலே வந்து இருக்குது. அதெல்லாம் ஒரு தடவை வந்து திருப்பி காய வச்சதெல்லாம் வந்து கிளறி விட்டுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் சாதனா வந்து இந்த வேலைகளை வந்து திருப்பி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் இடையில வந்து ரெஸ்ட் எடுத்தேன். ஒரு இடையெல்லாம் தொடர்ந்து செஞ்சோம்னா வந்து அவ்வளோதாங்க, படுத்துக்க வேண்டியதான். நல்லா கொஞ்சம் இடையில ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டில் அப்புறம் எல்லாம் வெளியில் காய வச்சிருந்தது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் வைக்கிறது இங்கே வைக்கிறது எல்லாமே கொண்டு வந்து அவ வச்சுட்டா. வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வச்சுருக்கிற ட்ரே, அந்த ப்ளூ கலர் ஸ்டாண்டு, 5 ரூபா பெட்டிக்கெலாம் வந்து பேப்பர் போட்டு விட சொன்னால் அதை அவள் அந்த வேலையை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் 5 ரூபா பெட்டியில் கொட்டுறதெல்லாம் நானே கொட்டுறோமா அப்படின்னா சரி எதாவது பண்ணுடா அப்படின்ட்டு நான் கிச்சனில் வந்து எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து சிலிண்டர் வந்து புக் பண்ணியிருந்தோம். அது வந்து வந்திருந்தது வாங்கி வச்சேன். சிலிண்டர் வந்து மேக்ஸிமம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 வேலையும் வந்து செஞ்சிட்ருந்தேன். எனக்கு 28 நாள் கிட்ட தான் வரும். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 33 நாள் கிட்ட வந்தது. ஏன்னா அப்பப்போ மேலேயும் போய் இந்த கூழாக்குறது, நைட்டு டிஃபன் பண்ணுறதெல்லாம் மேலேயும் பார்த்துட்டு இருந்ததுனால எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் கிட்ட தாண்டி வந்தது. வெயிலும் நல்லா வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேலை செய்யவே முடியல. வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருந்தது. ஜன்னல் திறந்து வச்சிருந்தாலுமே ஒரு சைடு காற்று அடிச்சிருந்தாலுமே வெக்கையாகவும் தான் இருந்தது.
என்னால் வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போயிடலான்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இதே நான் வீடியோ எடுக்காமல் வந்து நான் செஞ்சிட்டு இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடியும். நான் வந்து நானே தான் இந்த ஸ்டாண்டை எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வச்சு நான் வீடியோ எடுக்கிறனால எக்ஸ்ட்ரா டைம் தான் ஆகுச்சே தவிர சீக்கிரம் வேலை வந்து முடியல. இல்லைன்னா வந்து எனக்கு கரெக்டாக அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 3 ஹவர்ஸ் இருந்தாலே போதும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கொஞ்சம் பழசாக தான் இருக்குது. அந்த மூடியிலலாம் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருந்தேன் பிளாக் கலரில். அதெல்லாம் அந்த பெயிண்ட்லாம் வந்து போக ஆரம்பிச்சிச்சிங்க. பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருந்ததுக்கு பாக்ஸும் கொஞ்சம் வந்து பழசு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது புதுசாக வாங்கலாமான்னு கொஞ்சம் யோசனையில் இருக்கேன். ஆசையாக தான் இருக்குது புதுசு வாங்கி வைக்கணும்னு. என்னால் அதை தூக்கி போடவும் வந்து மனசு வரல. வேலைக்கு போகிற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி மொத்தமாக வாரி போட்டு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு வந்து டைம் இருக்காது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு பாக்ஸும் வந்து காலியாகும் போதும் நீங்கள் அப்பப்போ அது விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் வந்து பண்ணிக்கலாம். இப்போ சமையல் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளான சமையலாக இருக்கும். அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷெல்ஃப் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஷெல்ஃபில் இருக்கிற எல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் வந்து பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சமையல் வேலை பார்க்கும்போதோ இல்லை உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஈர துணியால் அந்த பாக்ஸ் எல்லாமே நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணியால் தொடச்சி விட்டுட்டிங்கனாலே பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு அப்படி வந்து பண்ணிங்கன்னா 4வது மாதம் வந்து எல்லாத்தையும் விளக்கிட்டு காய வச்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். அதுக்கு மொத்தமாக செய்யாமல் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஷெல்ஃப் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்காக அந்த டிப்பை வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தான் வீட்டில் தான் இருக்கிறோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக நிறைய வந்து இருக்குங்க. அந்த ஃப்ரீ டைமில் தான் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு இதுமாரி ஒவ்வொரு க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிச்சன் எப்படியும் க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து ஒரு நாள் ஆகிடும். நீங்கள் ஒரு நாளில் வந்து செய்ய முடியலன்னாலுமே கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக வந்து நீங்கள் வந்து பிரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த வேலையை முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து ரூம் ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறது இருக்குது. நிறைய நம்மளுக்கு வீட்டில் வந்து வேலைகள் இருக்குங்க. ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து வேலை இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது வேலைகள் இருந்துகிட்ருக்கும். Fridge, washing machine, TV rack, sofa set, ஜன்னல் க்ளீன் பண்ணுறது, இதுமாரி சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த சின்ன சின்ன ஜாடியிலலாம் என்ன தான் வச்சுருக்கீங்க, ஒரு நாளைக்கு காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன்றுத்தில் வந்து சால்ட்டு, ஒன்றுத்தில் வந்து வடகம், தாளிக்கிற வடகம், அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மீதி பெரிய பாக்ஸ்லாம் கொட்டினது போக மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல, இந்த சின்ன ஜாடியில் போட்டு வச்சுருப்பேன். இந்தமாரி தாளிக்கிற ஐட்டக்கெல்லாம் நான் தனியாக அஞ்சரை பெட்டி வச்சுருக்க மாட்டேன். எல்லாமே இந்தமாரி சின்ன சின்ன பாக்ஸு ஜாடியில் தான் வந்து வச்சுருக்கிறது. அதுபோல் இந்த செம்படத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு, ரவா, மைதா, கோதுமை, அதுக்கப்புறம் கடலை மாவு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் அப்படியே பாக்கெட்டோட வந்து வச்சுருவேன். பாக்கெட்டோட வைக்கும் போது சில சமயம் வந்து நம்ம வாங்கினது கூட மறந்துருப்போம். அதோட வந்து எக்ஸ்பைரி டேட் நம்மளுக்கு தெரியாமல் கூட இருக்கும். கொட்டி வச்சுருந்தோம்னா இதுமாரி பாக்கெட்டோட வைக்கும் போது நம்ம அதோட எக்ஸ்பைரி டேட் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குதுன்னு கூட நம்ம பார்க்கலாம். இதுமாரி பாக்கெட்டோட வைக்கும் போது அந்த செம்படம் உள்ள ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாவாகாமல் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு விளக்கி காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுமாரி செம்படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன டிப்பே தான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் கழுவுறதுக்கு முடியலனாலுமே அப்பப்போ வந்து எது எது எடுக்கிறீங்களோ ஒரு ஈர துணியெல்லாம் தொடச்சி காஞ்ச துணியெல்லாம் தொடச்சி விட்டுட்டிங்கனால பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு திங்ஸாக நம்ம எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கணும். நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணும்போது ஒரு லைட்டாக ஒரு தொடச்சிட்டு வச்சுட்டிங்கன்னா பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே வந்து நான் கவரோட தாங்க வந்து வைப்பேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பிச்ச ஊறுகாய் இது. இதெல்லாம் இந்த மாரி பாக்ஸில் தான் வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை மோல்டாச்சு, இந்த ஸ்பூன் ஐட்டம் இதெல்லாமே இதில் தான் வந்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து இந்த கவுண்டர் டாப்பில் வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே மேல் ஷெல்ஃபில் வந்து நான் மாற்றிட போகிறேன். அப்பப்போ வந்து என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப்பும் சரி ஷெல்ஃபில் இருக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேங்க. இந்த அஞ்சரை பெட்டியில் எப்போதுமே இந்த மசாலா தாளிக்கிற ஐட்டம் வந்து வச்சுருப்பேன். இந்த வாட்டி மசாலா பவுடரை வந்து வச்சுருக்கிறேன். இதில் தான் வந்து இப்போ தாளிக்கிற ஐட்டம் வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வைக்கிறதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நான் பேப்பர் போட்டு விட்ருக்கேன் சாதனம். அதுமாரி பண்ணும்போது எடுக்கும் போது சிந்தனா கூட அந்த பேப்பர்லேயே வந்து சிந்திடும். எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த வாட்டி ஷெல்ஃபுக்கு எதுவுமே வந்து நான் நியூஸ் பேப்பர் வந்து போடலைங்க. எப்போதும் நியூஸ் பேப்பர் போட்டு தான் வந்து வைப்பேன். இந்த வாட்டி வந்து நியூஸ் பேப்பர் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்கனால அப்படியே தான் வந்து வச்சுட்டேன். ஆனால் ஷெல்ஃபில் எனக்கு நியூஸ் பேப்பர் போகிறதுக்கு பதிலாக இந்த அழகாக ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து, அதாவது இந்த ஷீட் வைக்கிது பார்த்திங்களா, அதுமாரி வந்து போட்டு விடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை நினச்சிட்டு தான் இருக்கிறேன். எல்லாமே மீஷோவில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேனே தவிர எப்போ வாங்கி அதெல்லாம் போடுவேன்னு தெரில. அது வரைக்கும் நியூஸ் பேப்பர் தான். ஆனால் இந்த வாட்டி நியூஸ் பேப்பர் கூட வந்து போடலை. இப்போ பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு வைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் வந்து வச்சுருக்கேன். அடுத்ததில் வந்து இந்த மாங்காய் வத்து, கொத்தரங்காய் வத்து அது மாதிரி ஐட்டம் வச்சுருக்கேன். இப்போ வைக்கிற வாளியில் புளி எப்போதும் வச்சுருப்போம். புளி காலி அடிச்சு இப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வரணும். மற்ற 2-3 சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கிறதுக்கு வந்து இட்லி மாவு வந்து கரைச்சிட்டு அதில் வைக்கிறதுக்கு வச்சுருப்பேன். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், இந்த சின்ன செம்படம், பெரிய செம்படத்துலலாம் நான் என்னென்ன வைக்கும் போது வீடியோலேயே வந்து காமிச்சிருப்பேன். இது எல்லாம் தாங்க அதில் வந்து இருக்கும். ஒவ்வொரு மாதம் வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். சில சமயம் எல்லாமே காலியாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து அதில் திங்ஸ்லாம் கொட்டி ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஆசையாக இருந்ததுங்க. இல்லை கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாச்சி உருண்டையை தான் ஒன்று ரெண்டுமா வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதை தான் அங்கங்கே மூலையில் ஒன்று ஒன்று வந்து போட்டு விடுவேன். இந்த வாசனைக்கு வந்து கரப்பாம்பூச்சிகள் வந்து வராது. இடையில அங்கங்கே வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து இந்தமாரி ஸ்டோர் பண்ணும்போது வந்து பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2-3 மாதமாக வந்து தொடர்ந்து அதை செய்யறதுக்கு முடியல. அப்பப்போ தேவையானது மட்டும் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாதனை இன்னொரு தடவை வந்து பெருக்கி தள்ள சொல்லியிருந்தேன். அவள் பெருக்கி தள்ளிட்டு இருக்கிற கேப்பில் ரூமு ஹால்லாம் வந்து நான் மாப் போட்டு விட்டுட்டு இருந்தேன். கடைசியாக தான் வந்து கிச்சனை வந்து மாப் போட்டு விட்டேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து டஸ்ட் எல்லா இடத்துலையும் வந்து நடந்து நடந்து போயிட்டு வந்த இடம்லாம் கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது. ஆனால் ஒரு தடவை வந்து மாப்பும் வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து போட்டு விட்டுட்டேன். சாதனை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பசங்களை 2 பேரும் விளையாண்டுட்டு இருந்ததுனால திங்ஸ்லாம் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருந்தது. அவங்க 2 பேருமே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எந்தமாரி வேலைகள் எல்லாமே வந்து பசங்களோ இல்லை ஹஸ்பண்ட் வீட்டில் லீவில் இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணலனாலும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள். சாதனா குட்டி எனக்கு எப்போதுமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவளுக்கு ரொம்ப வந்து நான் வேலை கொடுத்துட்டு இருந்தேன்னா டென்ஷன் ஆகிடுவா. அவளோட மைண்டை பொறுத்து நான் அதுக்கு அவளுக்கு என்னென்ன வேலை எப்படி கொடுக்கணுங்கிறத பார்த்து வந்து கொடுப்பேன். அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாள். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வேலை செய்யும் போது நம்மளை கொஞ்சம் டென்ஷன் தான் வந்து பண்ணுவான். கொஞ்சம் நேரம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தனால கொஞ்சம் நேரத்தில் வந்து டென்ஷன் பட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை திட்டி அவனுக்கு லேப்டாப் கொடுத்து உள்ள பண்ணி பாருடான்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு மூடு இருந்தால் நல்லா ஹெல்ப் பண்ணுவான், இல்லாட்டினா ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடுவான் நம்மளை. மா போட்டு விட்டுட்டு சிலிண்டர் வெளியிலே தான் வந்து வச்சுருந்தேன். அதையும் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டேன். வறண்டாவே இன்னொரு வாட்டி வந்து பெருக்கி தள்ளியாச்சு.
கம்ப்ளீட்டாக வந்து இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் வேலை வந்து ஒரு பார்ட் மட்டும் இன்றைக்கி வந்து முடிஞ்சிருக்குது. இன்னொரு நாளைக்கு தான் அடுத்த அடுத்த ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் சிலிண்டர் கீழே இருக்கிற அந்த கவுண்டர் டாப் இருக்கிற ஷெல்ஃப்னால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் க்ளீனிங் வேலையை வந்து எடுத்துப்பேன். முன்னாடிலாம் மொத்தமாக எல்லாம் ஒரே நாளில் வந்து செஞ்சுருக்கிறேங்க. இப்போல்லாம் அதுமாரி வந்து செய்ய முடியல, உடம்பு அந்தளவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக தான் வந்து நான் கொஞ்சம் பிளான் பண்ணி தான் இந்தமாரி க்ளீனிங் வேலையை வந்து நான் செய்கிறேன். வேலைகள்லாம் செய்கிறதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. சமையல் செய்கிற மாதிரிலாம் ஐடியா இல்லை. இந்த உளுந்து மாவு வந்து கருப்பு உளுந்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அது இருந்து சரி அது கஞ்சி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பாயசம் மாரி வந்து வச்சு குடிக்கலாம். அதில் வெல்லமும் வந்து சேர்த்து தேங்காய் துருவல் போட்டு முந்திரி பருப்பு திராட்சைலாம் போட்டு வறுத்து பாயசம் மாரியும் வந்து குடிக்கலாம் ஈவினிங் டைமில். நான் அன்றைக்கி உப்பு போட்டு தான் கஞ்சி மாரி தான் வந்து வைக்கிறேன். பசங்களும் வந்து ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து குடிப்பாங்க. இது ஒரு கிளாஸ் குடித்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரியே மத மதன்ட்டு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வைக்கிறேன். இருந்த மாவு அவ்வளோதான், அதை தான் போட்டு வந்து வைக்கிறேன். அது வந்து தண்ணியில் கலந்துட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு இருக்கணும். கொஞ்சம் திக்காகிற டைமில் சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த கேப்பில் சிங்கில் சேர்ந்த இன்னும் ரெண்டு கொஞ்சம் பாத்திரமும் வந்து விளக்கி வச்சுட்டேன். கஞ்சி அதுக்குள்ளே வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரீ டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முழு உளுந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் முழு கோதுமை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிலாம் வச்சுருப்பேன். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் இல்லாத டைமில் வந்து கஞ்சியாக வச்சு குடிச்சிக்கிறது. இதுமாரி வந்து அடிக்கடி வச்சு குடிப்பாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு இந்தமாரி வச்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இதே வந்து இட்லி மாவு அரைக்கும் போது அந்த உளுந்து மாவுலேயே வந்து கஞ்சி வைப்பேன். அதே வந்து நான் நிறைய விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கஞ்சி வச்சுட்டு நல்லா அது ஆறுறதுக்குள்ளே போய் நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து கிச்சன் க்ளீனிங் பண்ணதுக்கப்புறமா எப்படி எடுக்கிறதுன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கவுண்டர் டாப்பில் வந்து ஒன்று ரெண்டு திங்ஸ் வந்து மேலே மேல் ஷெல்ஃபில் வச்சுட்டேன். கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம் பண்ணியிருக்கிறேன். அந்த அஞ்சரை பெட்டியெல்லாம் மேல் ஷெல்ஃபில் வச்சுருந்தேன். இப்போ வந்து கீழே வந்து கவுண்டர் டாப்லேயே வச்சுருக்கிறேன். அப்பப்போ இந்த மாதிரி தாங்க இடம் மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேன். மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து இதுமாரி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த தெர்மாக்கோல் வந்து எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு படிக்கட்டு மாரி தான் வந்து நான் செட்டப் பண்ணியிருப்பேன். பாக்ஸை வந்து அடுக்கி வைக்கும் போது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இருக்கும். பின்னாடி இருக்கிற பாக்ஸ் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் பின்னாடி இருக்கிற பாக்ஸ்லலாம் என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். அதுக்காக தான் அந்த தெர்மாக்கோல் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நம்ம சமைக்கும் போது வந்து எடுக்கிற பொருளை கைடவே வந்து அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். வைக்கும் போது லைட்டாக தொடச்சி வச்சுட்டு வச்சிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். என்னோடய கிச்சனை பார்க்க அழகாக பளிச்சுன்னு நீட்டாக வச்சுக்கிறதுக்கு என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்றைக்கி இந்த ஒரு 4 ஷெல்ஃப் மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். மற்ற ஷெல்ஃப் எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து செய்யலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன்.